கர்த்தர் நல்லவர், கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 121ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம். சங்கீதம் 121:2. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். சங்கீதக்காரன் இந்த சங்கீதத்திலே நாம் பார்க்கும் பொழுது இவ்வண்ணமாய் சொல்லப்பட்டிருக்கிறது, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் என்று சொல்லி துவங்குகிறார். சொல்லிவிட்டு உடனே அவர் தொடர்ந்து சொல்லுகிற வார்த்தை தான், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று. இந்த நாட்களிலே நாம் அநேக காரியங்களிலே நாம் ஒத்தாசையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கலாம். நாம் மனுஷருடைய ஒத்தாசைகளை எதிர்பார்த்திருக்கலாம், அல்லது நம்மிடத்திலே இருக்கிறவைகளை கொண்டு அவைகள் மூலமாக நமக்கு ஒத்தாசை உண்டாயிருக்கும் என்று சொல்லி நாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கலாம். ஆனால் இங்கு இந்த சங்கீதத்திலே பார்க்கும் பொழுது அவர் சொல்கிறார், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் என்று சொல்லி. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நினைக்கிறது நம்முடைய ஒத்தாசை இவங்க மூலம் வரும், அவங்க செஞ்சிருவாங்க, இவங்க செஞ்சிருவாங்க, அல்லது நம்மகிட்ட இதெல்லாம் இருக்குது, அதனால் இது நமக்கு உதவி செய்யும், இது மூலம் நம்ம எல்லாத்தையும் நடத்திடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனால் இந்த சங்கீதத்தை ஆக்கியோன்னு எழுத சொல்றார், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம். நமக்கு ஒத்தாசை கர்த்தரிடத்தில் தான். அதைத்தான் அடுத்து சொல்றார், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். எனக்கு ஒத்தாசை இந்த உலகத்தினுடைய பார்வையில் அல்ல, எனக்கு ஒத்தாசையே அவர்தான். அவர்தான் என்னுடைய ஒத்தாசை. அவர்தான் எனக்கு எதை செய்தால் எனக்கு ஒத்தாசை என்று சொல்வதற்கு வேற ஒன்றும் இல்லை, அவர்தான் என்னுடைய ஒத்தாசை. ஆகவே சொல்லுகிறார், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். என்னுடைய தேவைகள் அவரிடத்திலிருந்து சந்திக்கப்படும். என்னுடைய பாதுகாப்பு அவர் மூலமாய் உண்டாயிருக்கும்.
என்னுடைய உயர்வு அவர் மூலமாக உண்டாயிருக்கும். எனக்கு வரவேண்டிய நன்மைகள் அவர் மூலமாக உண்டாகியிருக்கும். ஆகவே எனக்கு உதவி செய்கிறவர் அவர்தான், எனக்கு சகாயர் அவர்தான், எனது கண்மலை அவர்தான், என்னுடைய கோட்டை அவர்தான், நான் எதிர்பார்த்திருக்கிற விடுதலையை கொடுக்கிறவர் அவர்தான். ஆகவே தான் சொல்லுகிறார், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். இன்றைக்கும் கூட ஏதோ ஒரு ஒத்தாசை எதிர்பார்த்து எனக்கு உதவி செய்து விட மாட்டார்களா, அவர்கள் எனக்கு உதவி செய்து விட மாட்டார்களா, அல்லது நான் நம்புகிறவர்கள் நமக்கு உதவி செய்து விட மாட்டார்களா என்று சொல்லி கலங்கி கொண்டு இருப்பீர்கள் என்று சொன்னார். யாராவது உதவி செய்தால் எனக்கு நலமா இருக்குமே, இந்த மாதத்தை நான் எப்படி கடந்து போவது, என்ன செய்வது, இப்பொழுதும் என்னுடைய குடும்பத்தில் காணப்படுகிற இந்த பிரச்சனையிலிருந்து நான் விடுபட என்ன செய்வது, என்னுடைய தொழிலில் காணப்படக்கூடிய பிரச்சனைகளில் விடுபடுவதற்கு நான் என்ன செய்வது, ஊழியத்தின் பாதையிலே காணப்படுகிற எல்லா நெருக்கடியிலிருந்து நான் விடுதலை பெறுவதற்கு நான் என்ன செய்வது என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் கலங்கின ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருப்பீர்கள் சொன்னால், ஆண்டவர் இன்றைக்கு நம்மோடு கூட பேசுகிறார். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும் என்று. உங்களுக்கு யார் ஒத்தாசை செய்ய போகிறதாம்? அண்ட சராசரத்தை படைத்த தெய்வம். அவர் சொன்னால் ஆகும், அவர் கட்டளையிட்டால் நிற்கும். அவர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், எல்லாம் நடக்கும். அவரால் கூடாத காரியம் என்று ஒன்றுமில்லை. அவர் தடைகளை நீக்கி போடுகிறவர். அவர் செய்ய நினைத்ததை ஒருவராலும் தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட அண்ட சராசரத்தையும் படைத்த தெய்வம் நமக்கு ஒத்தாசையா இருக்கிறார். அந்த தேவனிடத்திலிருந்து நமக்கு ஒத்தாசை வரும். வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு ஒத்தாசை வருகிறது. இந்த மாதத்திலும் இந்த நாளிலும் அவர் நான் உங்களுக்கு ஒத்தாசையை அனுப்புவேன் என்று சொல்லுகிறோம். அப்படின்னால நம்ம ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நீங்கள் நினைத்ததை காட்டிலும் வேண்டிக் கொண்டதை காட்டிலும் மிகவும் அதிகமாக செய்த வல்லவர் அவர். அவர் செய்து அவர் நமக்கு ஒத்தாசையாக இருந்து நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அவர் நம்மை ஆசீர்வதிப்பார், அவர் நம்மை மேன்மைப்படுத்துவார், அவர் நம்மை கனப்படுத்துவார். அவருக்குள் அவர் நம்மை இன்னும் அதிகமாய் நெருங்கி சேர செய்வார். அவரால் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதங்கள், அவரால் உண்டாயிருக்கிற நன்மைகளும் நம்மேல் வந்து பலிக்கும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அவரால் உண்டாயிருக்கிற ஒத்தாசை உங்கள் மேல் பலிக்கும், நம்மேல் பலிக்கும். அப்படின்னு.